மருத்துவர் ராமதாஸ் பணி நிரந்தரம் கோரி போராட்டம் நடத்திய பகுதி நேர ஆசிரியர்களை கைது செய்தது கண்டிக்கத்தக்கது என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோட்டையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த முயன்ற 10,000க்கும் மேற்பட்ட பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்களை கைது செய்து அவர்கள் மீது கடுமையான ஒடுக்குமுறைகளை தமிழக அரசு கட்டவிழ்த்து விட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது என்று கூறியுள்ளார். அரசு பள்ளிகளில் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஓவியம், கணினி, தையல், உடற்கல்வி உள்ளிட்ட பாடங்களை கற்றுத் தருவதற்காக 2012ஆம் ஆண்டில் நியமனம் செய்யப்பட்ட பகுதி நேர சிறப்பாசிரியர்களுக்கு கடந்த 12 ஆண்டுகளில் 7,500 ரூபாய் மட்டுமே ஊதியம் உயர்வு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கும் நிலையில் பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பகுதி நேர சிறப்பாசிரியர்கள் போராட்டம் அறிவித்த நிலையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சரை அழைத்து பேச்சு நடந்திருக்க வேண்டும் என்றும், ஆனால் பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு பதிலாக மாநில திட்ட இயக்குநர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்று அதில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றார். ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களின் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த திமுக அவர்களுக்கு அளிக்கப்பட்ட எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாமல் அதற்கு மாறாக போராடும் ஆசிரியர்கள் மீது அடக்குமுறைகளை கட்டவிழ்த்துள்ளதற்கு வரும் சட்டப்பேரவை தேர்தலில் பகுதி நேர ஆசிரியர்கள் உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் கடுமையான பாடம் புகட்டுவார்கள் என்று அவர் கூறியுள்ளார்.